திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே புதுடெல்லியில் உள்ள ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையத்தை சார்ந்த 3 மாணவர்கள், 2 மாணவிகள், ஒரு மாணவர், மொத்தம் 3 பேர் அங்கே நடைபெற்ற மிகப்பெரிய மழையினால் உண்டான விபத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கடந்த சனிக்கிழமை அன்று பெய்த கனமழையின் நிமித்தமாக புதுடெல்லியில் உள்ள ராஜேந்திரா நகரில் உள்ள அங்குள்ள ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையத்திலே கீழ்த்தளத்திலே அங்குள்ள நூலகத்திலே தண்ணீர் தேங்கி நின்றபடியினாலே அதிலிருந்து வெளியேற முடியாத மாணவ மாணவிகள் பலர் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் சுமார் 18 பேர் மீட்கப்பட்ட நிலையில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தரை மட்டத்திலிருந்து 8 அடி தாழ்வாக இருந்த இந்த நூலகத்திலிருந்து அவர்கள் வெளியேற முடியாத சூழ்நிலையில் அங்கே உயிரிழந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட முக்கியமான பயிற்சி பெறுகின்ற நிறுவனங்களில் போதுமான உள்கட்டமைப்பு வசதி இல்லாததும், வடிகால் நீர் அமைப்பு இல்லாததுமே, பாதுகாப்பு வசதியும் இல்லாததுமே இந்த விபத்திற்கு காரணம், உயிரிழப்பிற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. தேசத்தின் சேவைக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்ற விளைந்த மாணவ மாணவிகள் உயிரிழந்தது ஒரு வேதனையான காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட வேண்டும். இதன் அருகில் உள்ள சில இடங்களிலும் இப்படிப்பட்ட விபத்துக்கள் நடைபெற்றது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல லட்சங்களை செலவழித்து பயிற்சி பெறக்கூடிய, தேசத்தின் சேவைக்காக பயிற்சி பெற்று கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட நல்ல உயர்நிலை படிப்பினை கற்று தேர்ந்து தேசத்தின் உயர்நிலைக்கு வரவேண்டிய இவர்கள் உயிரிழந்தது ஒரு வேதனையான காரியமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வரும் நாட்களில் இது தடுக்கப்பட போதுமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மாணவர்கள் அதிகப்படியாக அந்த இடத்திலே போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். பல மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட விபத்துக்கள், உயிரிழப்புகள் தடுக்கப்பட வேண்டும். இளம் தலைமுறையினரை குறித்த ஒரு ஜாக்கிரதை, ஒரு அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதிரியான விபத்துக்கள் தடுக்கப்படவும், இந்த உயிரிழந்த மாணவ மாணவிகளுடைய பெற்றோரை கர்த்தர் ஆறுதல் படுத்த, ஒருவேளை அரசாங்கம் அதற்கு எத்தனை இழப்பீடு கொடுத்தாலும், எவ்வளவு ஆறுதல் எவ்வளவு பேர் தலைவர்கள் கூறினாலும் அதை ஈடு செய்ய முடியாது. இழந்து போன உயிர் இழந்ததுதான். ஆகவே கர்த்தர் அந்த குடும்பங்களை ஆறுதல் படுத்த, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட தேசத்தின் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் இதற்காக முயற்சி செய்து சரியான கட்டமைப்பு இல்லாத இப்படிப்பட்ட நிறுவனங்கள் தடை செய்யப்பட வேண்டும். போதுமான உள்கட்டமைப்பு வசதி செய்து அது உறுதி செய்யப்பட வேண்டும். ஆகவே இதற்காக இப்பொழுது நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே தொடர்ந்து ஆண்டவரே முக்கியமான இடங்களில் இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட முடியாததாய் போகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடந்த நாளிலே நியூ டெல்லியிலே உள்ள அந்த ராஜேந்திரா நகர் பகுதியிலே இருந்த ராவ் ஐஏஎஸ் அந்த பயிற்சி மையத்தை சார்ந்த 3 இளைஞர்கள் குறிப்பாக தேசத்தின் சேவைக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்ற துடித்து கொண்டிருந்த, பயிற்சி பெற்று கொண்டிருந்த கேரளா, தெலுங்கானா, இன்னும் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த 3 மாணவ மாணவிகள் அந்த தேங்கி நின்ற தண்ணீரிலே மூழ்கி உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட விபத்தில் இருந்து இவர்களை பாதுகாக்க வரும் நாட்களிலே மத்திய மாநில அரசு கூடுதல் நடவடிக்கை எடுக்க, இப்படிப்பட்ட சரியான உள்கட்டமைப்பு இல்லாத கல்வி நிறுவனங்கள் தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தால் இவர்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆண்டவரே தகப்பனே, இவர்களை இழந்து தவிக்கிற பெற்றோரை ஆறுதல் படுத்துங்க. வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட ஐஏஎஸ் பயிற்சி மையங்கள் ஒவ்வொன்றும் தரமானதாக மாணவர்களை உருவாக்கி தேசத்தின் தலைவர்களாக கொண்டு வருவதற்கு எல்லாவித வசதிகளோடு பாதுகாப்போடு அவர்களுக்கு துணை செய்ய போதிய பயிற்சி அவர்களுக்கு சரியாக தரமானதாக வழங்கப்பட நாங்கள் கருத்தாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.